இந்திய அரசியலமைப்பின் Article sixteen என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article sixteen என்ன சொல்கிறது என்றால், அரசாங்க வேலைவாய்ப்பில் எல்லோருக்கும் சம வாய்ப்பு இருக்கணும். யாரையும் மதம், ஜாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் புறக்கணிக்கக் கூடாது என்று Article sixteen சொல்கிறது. Article பதினாறில் சில சிறப்பு விதிகளும் இருக்கின்றன. Article பதினாறு உட்பிரிவு நான்கு (Backward Classes), பின்தங்கிய வகுப்பினருக்கு அரசு இடஒதுக்கீடு (Reservation) வழங்கலாம் என்று சொல்கிறது. இதுதான் O B C, S C, S T இடஒதுக்கீடுகளுக்கு அடிப்படைச் சட்டம். Article பதினாறு உட்பிரிவு நான்கு A மற்றும் Article பதினாறு உட்பிரிவு நான்கு B S C S T பிரிவினர் அரசு பணியில் மென்மேலும் முன்னேற இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று சொல்கிறது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு: ஒரு மாநில அரசு இந்த மாவட்டத்தில் பிறந்தவர்கள் மட்டும் அரசு வேலைக்கு தகுதி என்றால் அது Article sixteen மீறும். ஆனால் அரசு O B C, S C, S T பிரிவுகளுக்கு ஐம்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு என்றால் Article பதினாறு உட்பிரிவு நான்கின் கீழ் அது செல்லும். Article பதினாறு உட்பிரிவு மூன்று மாநிலத்திற்குரிய தகுதிகள். மாநில அரசு அதன் சர்வீசுகளுக்கேற்ப வேலைவாய்ப்பில் தனியுரிமைகள் அல்லது தகுதிகள் வகுக்கலாம். உதாரணம், இந்த மாநிலத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே வேலை என சட்டத்தின் மூலம் ஒதுக்கலாம். Article பதினாறு உட்பிரிவு ஐந்து மதம் அடிப்படையிலான பணியிடங்கள். மதம் சார்ந்த பணிகள், ரிலிஜியஸ் பொசிஷன்ஸ் போன்றவற்றில் அந்த மதத்தினருக்கே வாய்ப்பு கொடுக்கலாம். உதாரணம், ஒரு ஹிந்து கோவிலில் அர்ச்சகர் வேலையில் அர்ச்சகர் ஹிந்துவாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். இது பாகுபாடு அல்ல. Article பதினாறு உட்பிரிவு ஆறு E W S reservation. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய E W S பொதுப்பிரிவினருக்கான பத்து சதவிகிதம் ரிசர்வேஷன் அளிக்க அரசு அதிகாரம் பெற்றது. இது நூற்றி மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சேர்க்கப்பட்டது. இறுதியாக, Article பதினாறு அடிப்படையில் அரசு வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆனால் பின்தங்கிய மற்றும் பொருளாதார ரீதியாக ஏழையானோருக்கு சிறப்பு இடஒதுக்கீடு வழங்க அரசு உரிமை பெற்றுள்ளது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.